அரை வெட்டுவேன், அரை நிறைய.
நாங்கள் ரெண்டு பேரும் அரை வெட்டுவோம்.
ம். ம்.
சொல்ல ஐயா எல்லாருக்கும் வணக்கம். வெங்காயம் போட்டுருக்கோம். இவர் இப்போ தான் நட்டு ஏழு நாள் ஆகுது. களை வெட்டிக்கிட்டு இருக்கோம். இந்தா, பெரியவங்க எல்லாம் களை வெட்டுறாங்க. அவங்க வெட்டி போட்ட அந்த பாறை வந்து பாத்தி வந்து எடுத்துக்கிட்டுறோம். வெங்காயம் மூணு எட்டு நாள் ஆகுது. எட்டு நாள் முடிஞ்சு இன்னைக்கு ஒன்பதாவது நாள். களை வெட்டிட்டு உப்பு உரம் போடணும். வெங்காயம் விலையும் அதிகம். விதை வெங்காயம் அறுபது ரூபா கிலோ வாங்கி ஊனிருக்கோம். ஆனால் நாங்கள் அறுத்து அறுவடை பண்ணி போடும்போது இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா போயிருக்கு. என்ன செய்ய? அதேமாதிரி உப்பு மூடையும் ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி எழுநூறுவா காம்ப்ளெக்ஸு. யூரியா மட்டும்தான் முந்நூறுரூவா விற்கிது. மற்ற எல்லா விலையும் அதிகம். என்ன செய்ய? ஆனால் இருந்தாலும் விவசாயத்தை கைவிட முடியல. இந்த வெயிலில் இந்த பாடுபடுறோம் பார்த்துக்குங்க. கடுமையான வெயில் வேறு. அதுக்காக வேலை செய்யாமல் இருக்க முடியாதுல்ல. எல்லா மக்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணும்ல. அதனால் விவசாயத்தை கைவிட மாட்டோம். ரொம்ப நன்றி.